அனைவருக்கும் அடியேனின் பணிவான வணக்கங்கள். பாலச்சந்திர ஐயா அவர்கள் ஒரு கேள்வி கேட்டிருக்காரு. ஒவ்வொரு பாவத்திலும் அகம் புறம் காரங்கள் உள்ளன. அகம் சார்ந்த பாவங்கள் ஒன்று ஐந்தில் புறம் சார்ந்த காரங்கள் அளவீடு எவ்வளவு உள்ளது? சுமாரான அளவீடு தேவை. புறம் சார்ந்த காரங்கள் ரெண்டு ஆறு பத்தில் அகம் சார்ந்த காரங்கள் அளவீடு எவ்வளவு உள்ளது? சுமாரான அளவீடு தேவை. மூணு ஏழு பதினொன்னில் நாலு எட்டு ப நாலு அண்டு மூணு ஏழு பதினொன்னில் அகம் முப்பது புறம் எழுபதாக எழுபது உள்ளதாக புரிந்து கொண்டுள்ளேன். இது சரியா? எட்டு பன்னெண்டு அகத்துக்கு எதிராக உள்ளதாக புரிந்து கொண்டுள்ளேன். அகம் ஜீரோ, இது சரியா? பொதுவாக புறம் ஓங்கியும் அகம் குறைந்தும் இருப்பது எதனால் அப்படின்னு கேட்டிருக்காரு. அதாவது ஐயா என்ன கேட்டிருக்காருன்னா, புறம் பொதுவாக ஓங்கினா ரெண்டு ஆறு பத்து மூணு ஏழு பதினொன்று நாலு எட்டு பன்னெண்டு இப்படின்னு வரும்போது புறம் வந்து ஓங்கியும் அகம் வந்து குறைந்தும் இருப்பது எதனால் அப்படின்னு சொல்லியிருக்காரு. பொதுவாகவே இன்னைக்கு இன்னைக்கு நடைமுறை வாழ்க்கை அப்படிங்கிறது புறம் சார்ந்து போ போதல் அப்படிங்கிற மாதிரி ஆயிடுது ஆக்சுவலாக. ஏன்னா அந்த லக்னம் என்பது நாம் வந்து புறத்துக்கு எதிரானது அப்படிங்கிற கான்செப்டில் அது அகம் அகம் சார்ந்த பாவங்கள் புறம் சார்ந்த பாவங்கள்னு பன்னெண்டு பன்னெண்டு பாவத்தை நம்ம ரெண்டு பிரிவாக பிரிக்கும் போது அங்கே அகம் நாலாவது பாவத்தையும் ஒன்றாவது பாவத்தையும் நம்ம என்ன பண்ணுறோம்னா, ஒன்றாவது பாவம் என்பது புறம் சார்ந்த விஷயத்தில் எந்த பாவத்தையும் கெடுக்காது அப்படிங்கிற வகையில் அது வந்து ஒரு புறம் சார்ந்ததுக்கு சப்போர்ட் ஆகிக்கிறோம். அதே மாதிரி அது லக்ன பாவத்தை லக்ன பாவத்தை எந்த பாவத்தையும் அது கெடுக்காதுங்கிற வகையில் அதை வந்து நம்ம புறம் புறம் சார்ந்த விஷயத்துக்கு கொஞ்சம் எடுத்துக்கலாம் அதை. அதே மாதிரி நாலாவது வீடு வந்து அகம் சார்ந்த விஷயத்த நூறு நூறு சதவீதம் கெடுக்காது, ஒரு முப்பது சதவீதம் கெடுக்குது அப்படிங்கிற வகையில் அதை எடுத்துக்கிறோம். அதனால அந்த புறம் சார்ந்த விஷயங்கள் லேசாக வாங்கியிருக்கு. பட் நீங்கள் புரிந்து கொண்ட விடம் விதம் வந்து கரெக்டு தான். அதாவது ரெண்டு ஆறு பத்தில் முப்பது சதவீதம் அகம், எழுபது சதவீதம் புறம். மூணு ஏழு பதினொன்றில் முப்பது சதவீதம் புறம், எழுபது சதவீதம் அகம். இது ஒரு புரிந்து கொள்வதற்காக தான். அதாவது மூணு ஏழு பதினொன்றுங்கிறது மூணு ஏழு பதினொன்றுங்கிறது ஒற்றைப்படை பாவமாக இருந்தாலும் கூட அது ரெண்டாவது வீட்டை கெடுக்கவில்லை அப்படிங்கிறதால நம்ம என்ன பண்ணுறோம்னா அதில் புறம் சார்ந்த விஷயங்கள் இருக்கிறது அப்படின்னு சொல்கிறோம். அதே மாதிரி ரெண்டு ஆறு பத்து என்பது லக்னத்தை கெடுக்கவில்லை என்பதால் அதில் வந்து லக்னத்துடைய காரங்கள் செயல்படும், ஓரளவுக்கு செயல்படுத்த முடியும் அப்படிங்கிறதுல முப்பது சதவீதம் அகம், எழுபது சதவீதம் புறம் அப்படின்னு சொல்கிறோம். அதனால் இங்கே லக்னத்தோட அந்த அமைப்பு, இன்றைய நடைமுறை வாழ்க்கை இதெல்லாம் பார்க்கும்போது அகத்தை விட புறம் வந்து கொஞ்சம் ஓங்கி இருக்கிறதுக்கு நடைமுறை வாழ்க்கை தான் காரணம் சார். அதாவது அகமா புறமா அப்படின்னு பார்க்கும்போது இன்னைக்கு வந்து அகம் என்பது உள்ள இருக்கக்கூடியது, புறம் என்பது கண்ணுக்கு தெரியக்கூடியது. கண்ணுக்கு தெரியக்கூடிய விஷயங்கள் தான் இன்னைக்கு வந்து நம்ம வந்து அதுதான் வந்து மெயினாக போயிடுச்சு ஆக்சுவலாக. இன்னைக்கு உலகம் நகர நகர ஆதி காலத்துலேருந்து மனுஷன் போ மனுஷனுடைய வாழ்க்கையில் புறம் என்பது தான் ரொம்ப முக்கியமாக போயிடுச்சு. இதுதான் நம்ம வள்ளுவரும் அருள் இல்லாருக்கு அவ்வுலகம் இல்லை, பொருள் இல்லாருக்கு இவ்வுலகம் இல்லைன்னு சொல்கிறோம். இந்த அருள் இல்லாருக்கு அவ்வுலகம் இல்லைங்கிறது ஒரு கேரண்டி இல்லை. ஏன்னா அந்த அகம் சார்ந்த விஷயம் எல்லாமே கண்ணுக்கு வெளிப்படையாக தெரியாத விஷயங்கள் அப்படிங்கிறது தான் அகம் சார்ந்தது. அதை வந்து நம்ம ப்ரூவ் பண்ண முடியாது. அகம் சார்ந்த விஷயத்தை ஒரு நிரூப நிரூபிக்க முடிய முடியாது. புறம் சார்ந்த விஷயத்தை நம்ம நல்லா நிரூபிக்கலாம். அது அகம் என்பது ஒரு கற்பனை தான். அதை வந்து ஒரு தனித்த ஒருத்தருக்கு மட்டும்தான் கிடைக்கக்கூடியது. இந்த அகம் சார்ந்த விஷயத்துக்கு ஒரு அளவுகோல் இருக்குது. ஒரு குறிப்பிட்ட லெவலுக்கு மேலே நம்மளால் அகம் சார்ந்த விஷயத்தை அனுபவிக்க முடியாது. புறம் சார்ந்த விஷயங்கிறது அது வந்து எல்லையற்றது. அது எவ்வளோன்னா நம்ம பண்ணிக்கலாம். அகத்துக்கு ஒரு எல்லை இருக்குது, புறத்துக்கு ஒரு எல்லை இல்லை அப்படிங்கிற வகையில் நாம் வந்து இன்றைய காலகட்டத்தில் புறம் தான் வந்து அகத்தை விட கொஞ்சம் ஓங்கி இருக்கு. பட் உங்களுடைய புரிந்து கொண்ட திறன் வந்து சரியாக தான் நீங்கள் புரிஞ்சிருக்கீங்க சார்.